திருச்சிற்றம்பலம். பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி பதினொன்று காசி திருமடம் திருப்பனந்தாள் வெளியிட்ட ஸ்ரீ குமரகுருபரர் இதழிலிருந்து ஒரு பகுதி. சைவத்தின் தலைமைச் சான்றுகள் இவை இவை என காசிமடம் மெய்யும் பொய்யும் நூலுள் அறிவித்துள்ளது. சமய ஊற்றத்துடன் வேதம் திருமுறைகள் படித்தவர்கள் சொல்வதைத்தான் நாம் பரிசீலிக்க முடியும். பரம நாத்திகர்களுள் சிலர் வேதம் படித்தவர்கள். முல்லர் வேதம் படித்தார், வேதம் அவரை பிழை செய்ய விடாது என்பது வேத சக்தியின்மேல் உள்ள நம்பிக்கையை காட்ட உதவுமே தவிர, பக்தியும் சமய ஊற்றமும் நம்பிக்கையும் இல்லாதவர்களுக்கு வேதசக்தி நலம் செய்யாது. அந்த துரைமார்கள் அதையும் இதையும் சொல்லி சாதிகளால் மொழியால் இவையொத்த உணர்ச்சி வசப்பட வைக்கும் பொருண்மைகளால் பிரித்த பிரிப்புகள் மாபெரும் வெற்றியடைந்து இன்னமும் தொடர்ந்து கொண்டுள்ளன. சமயம் என்று வரும்போது கடைசி வரை அவர்கள் அவர்களாகத்தான் இருந்தார்கள். அது ஏன் என்று நாம் சிந்திப்பதே இல்லை. விவிலியத்தின் பழைய ஏற்பாட்டை நம்பிக்கையின்றி பக்தியின்றி சீண்டினால் விளைவு என்னவாகும்? பிரிவுகளுக்காகவும் பிணக்குகளுக்காகவும் மேற்கொள்ளப்படுவன நம்பிக்கைகளிலிருந்து நம்மை நகர்த்திவிடும். மொழி பற்றி தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், சமயம் பற்றி, வழிபாடுகள் பற்றி, சடங்குகள் பற்றி, நெறிமுறைகள் பற்றி திருமுறைகள், சாத்திரங்கள், அருளாளர்களின் இலக்கியங்கள் ஆகியவற்றுக்கு மேலாக நமக்கு யாரும் எதுவும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எங்களுக்கு எந்த மொழியின் பேரிலும் என்றைக்கும் வெறுப்பு இல்லை. வடமொழி இனிப்பா, தமிழ்மொழி இனிப்பா, திருமுறை இனிப்பா, வேதம் இனிப்பா என்ற ஆராய்ச்சிகளும் எங்களுக்கு இல்லை. எது ஒன்றையும் கசப்பு என்று சொல்வதும் இல்லை. இறைவன் அருளிய மொழிகள், இறைவன் அருளிய வேதாகமங்கள், இறைவன் உள்நின்று உணர்த்த வெளிப்பட்ட தேவார திருமுறைகள், திருவருட் சம்மதத்துடன் அமைந்த சாத்திரங்கள், சமய இலக்கியங்கள் இவற்றில் தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். தேவகாரியங்களுக்காக வகுக்கப்பட்டதால் வடமொழி தேவபாஷை என்றால் அதனால் தமிழின் சமத்துவ ஏற்றம் குறைவுபடாது. தெய்வ பாஷை தெய்வத்தினால் அருளப்பட்டது என கொண்டால் தமிழும் தெய்வ பாஷையே ஆகும். ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகையார்க்கும் கருணை செய்தானே என்பது திருமந்திரம். திருச்சிற்றம்பலம்.